அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே அதற்குரிய பெயரை தேர்வு செய்வதை மார்க்கம் அனுமதிக்கிறதா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில பெற்றோர்கள் தங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே நமக்கு பிறக்கப் போவது ஆண் குழந்தையாக இருந்தால் இந்த பெயரை சூட்டலாம், பெண் குழந்தையாக இருந்தால் இந்த பெயரை சூட்டலாம் என்று முற்கூட்டியே பெயர்களை தேர்வு செய்து வைத்துக் கொள்கிறார்கள். இது சரியா? இவ்வாறு செய்வது பற்றி மார்க்கத்தின் பார்வை என்ன என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை திருக்குரானுடைய வழிகாட்டுதல்களிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். 3வது அத்தியாயத்தின் 45வது வசனத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே அவருடைய தாயாருக்கு சுப செய்தி சொல்ல வந்த வானவர்கள் மூலம் அந்த குழந்தைக்கு சூட்ட வேண்டிய பெயர் என்ன என்பதையும் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இதை ஆதாரமாக வைத்துக்கொண்டு நமக்கு குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே நாம் இந்த பெயரை சூட்டலாம் என்று தேர்வு செய்வது மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்டது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். மேலும் 19வது அத்தியாயத்தின் 7வது வசனத்தில் நபி ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களுக்கு குழந்தை குறித்து அல்லாஹ் சுப செய்தி சொல்லும் பொழுது அக்குழந்தைக்கு சூட்ட வேண்டிய பெயர் யஹ்யா என்றும் கூறுகிறான். இந்த ஆதாரமும் நம்முடைய கேள்விக்கு தெளிவான பதிலாக அமைகிறது. எனவே குழந்தை பிறப்பதற்கு முன்பாக நமக்கு விருப்பமான பெயரை தேர்வு செய்து கொள்வதில் மார்க்க ரீதியாக எந்த தவறும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.